உலகத்தையே ஆச்சரியப்பட வைக்கிறது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான்னா அந்த மனுஷனை பார்த்து எப்படி பயம் வரும். அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒருத்தர் சிக்கியிருக்காரு. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றி என்ன கணித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை பார்க்கலாம். பிரான்ஸ் திடுதுப்புன்னு சிரியா மீது ஒரு பெரிய போரை தொடங்கியிருக்கு. அந்த போருக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஈரான் மறுபடியும் ஜேசிபிஓஏ அப்படிங்கிற அந்த ஒப்பந்தத்தில் சைன் போடுறதுக்கு ஜெனீவாவுக்கு போகிறாங்க ஜனவரி தேர்ட்டீன். என்ன நடந்துகிட்டு இருக்கு ஈரானை சுற்றி? அமைதியாக இருந்தவர்கள் மறுபடியும் யூரோப்பியன் கண்ட்ரீஸோட ஒரு பெரிய டைஅப் வைக்கிறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாத்தையும் கடந்து சீனாவினுடைய அதிபர் taiwan ஐ முழுவதுமாக கைப்பற்றுவதற்கு என்ன முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்? இந்தியாவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் பிரம்மபுத்திரா நதிக்கு குறுக்க ஒரு பெரிய டேம் ஒன்று கட்ட போகிறாராம்ல, அந்த டீட்டெயில் என்ன? இப்படி எல்லாத்தையும் பற்றியும் தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. வடகொரியாவினுடைய அதிபர் கிம்மை பற்றி உங்களுக்கு தெரியும். சேட்டலைட்டுகள் விடுறதுல ரொம்ப புகழ்பெற்றவர். எலான் மஸ்க்கு அடுத்து வடகொரியாவினுடைய அதிபரை தான் அதிகாரப்பூர்வமாக சேட்டலைட்டை விரும்பக்கூடிய ஒரு நபராக இந்த உலகம் பார்க்குது. அது மட்டுமல்ல, வடகொரியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாகவே தெரியாது. ரொம்ப ரகசியமாக தான் எல்லா விஷயங்களுமே நடக்கும். அப்படிப்பட்ட வடகொரியாவினுடைய அதிபர் கிம் அவருடைய மகள் டைரக்டாக இப்போது பொதுவெளியில் ரொம்ப பெரிய அளவில் தோன்ற மாட்டாங்க. அந்த ஃபோட்டோக்கள்லாம் லீக் ஆகாது. இப்போது வடகொரியாவினுடைய அதிபர் கிம் அவர்கள் ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன் நடக்குதுல்ல, அந்த மாதிரியான லைவ் நிகழ்ச்சிகள்லாம் வடகொரியாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்தே தடை செய்யப்பட்டது. எதுவுமே நடத்தக்கூடாது அப்படிங்கிற உத்தரவுகள்லாம் இருக்குது. இப்போது அது மீறப்பட்டு மறுபடியும் வந்து ஒரு லைவ் கான்சர்ட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதை கிம் அவர்களே நேரடியாக தன்னுடைய மகளோடு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த இடம் வந்து கிம்மினுடைய மனமாற்றமா இல்லை ரொம்ப உத்வேகமாக இருக்காரா? ரஷ்யாவோடு அவர் கொண்டிருக்கக்கூடிய உறவால் உலக நாடுகளிடத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, trump வந்து அதிபராக தேர்ந்தெடுப்பதற்கு எடுத்து எடுத்ததற்கான பெரும் மகிழ்ச்சியில் அவர் இருக்காரா? வடகொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில புதியதொரு நட்பு மலருமாங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் இந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. trump சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், நான் பதவி ஏற்பதற்கு முன்னாடி இல்லை பதவி ஏற்கக்கூடிய அந்த நாளில் ஹமாஸும் இஸ்ரேலும் வந்து ஒரு புதிய ஒப்பந்தம் செஞ்சுக்கணும். அது மட்டுமல்ல, பணைய கைதிகளுடைய விடுதலைங்கிறது நான் பதவி ஏற்கிற அந்த நாளைக்குள்ளே நடந்தாகணும், அப்படி இல்லாட்டி ஹமாஸ் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்குங்கிறீங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஹமாஸ் வந்து மிரட்டியிருக்காரு trump. ஸோ ட்ரம்ப்பினுடைய இந்த மிரட்டலுக்கு ஹமாஸ் அடிபணிவார்களா அப்படிங்கிற கேள்வியோடு நம்ம நிறுத்திக்கலாம். பிரான்ஸ் என்ன நினச்சாங்கன்னு தெரில, திடுதுப்புன்னு வந்து போர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் கூட அப்படின்னு கேட்டால் சிரியாவோடு. சிரியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு தளங்கள் மேலே அவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க. அதில் IS தீவிரவாதிகள் மேலே தான் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம்னு சொல்கிறாங்க. அவங்க பிரான்ஸினுடைய ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டு, அதே மாதிரி யூஎஸ் மேடில் இருக்கக்கூடிய ரீப்பர் ட்ரோன், அதை பயன்படுத்தி இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு ஸ்டேட்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட இடங்களில் பில்டிங் அண்ட் டவர்ஸ் மேலே இந்த அட்டாக் நடத்தியிருக்காங்க பிரான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி நடந்திருக்கு. ஜெர்மனியினுடைய ஓலாஃப் சான்சலர் இருக்கார்ல, அவரை வந்து அந்த நாட்டு மக்களுக்கு தான் பிடிக்கலன்னு பார்த்தா எலான் மஸ்குக்கும் பிடிக்கல. எலான் மஸ்க் வந்து ஓலாஃப் அடிக்கடி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி பேசுவார். சோஷியல் மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு ஆடாதீங்க அப்படின்னு ஓலாஃப் கிண்டல் பண்ணியிருக்கார். இப்படிப்பட்ட நேரத்தில் ஓலாஃப் அவர்கள் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி தன்னுடைய மக்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஸ்பீச்சில், எலான் மஸ்க் மாதிரியான சோஷியல் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நபர்களை யாரும் நம்பாதீங்க, நான் மக்களை தான் நம்புகிறேன். அடுத்து ஜெர்மனியில் எலெக்ஷன் வந்தது அப்படின்னா அதில் நான் மக்களை நம்புகிறேனே தவிர சோஷியல் மீடியாவை கையில் வச்சுருக்கக்கூடிய நபர்களை அல்ல அப்படின்னு எலான் மஸ்கை மையப்படுத்தி அவர் பேசியிருக்கார். ஒவ்வொரு நாட்டு தலைவர்களுமே இந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறத உலகம் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அடுத்ததாக china. சைனாவினுடைய xijinping அவர் அவருடைய நியூ இயர் உரையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது, taiwan ஐ நாங்கள் முழுவதுமாக கைப்பற்றியே தீர்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு சீனர்களுக்குமே ரொம்ப முக்கியமான நாளாகவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா வரிலாம் வந்து trump வந்து அதிக அளவில் சீனாவுக்கு விதிப்பாருங்கிறதுனால சீன மக்களுக்கு அவர் முன்கூட்டியே இந்த எச்சரிக்கையை கொடுத்துருக்கார். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் ஹவுதிகள் தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய கப்பல்களை வந்து செங்கடலை விட்டே ஓட வச்சாங்க. பிரான்ஸ் கப்பலாகட்டும், இங்கிலாந்து கப்பலாகட்டும், இது எல்லாமே தெரிச்சு ஓடிச்சு இஸ்ரேலுடைய ஏகப்பட்ட சார்புடைய நாடுகளுடைய கப்பல் எல்லாத்தையும் அடித்து உடைச்சாங்க ஹவுதிகள். இப்போ புதிதாக அவங்களுடைய முப்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் மதிப்பிலான எம்கியூ நைன் ரீப்பர் அந்த ட்ரோனை வந்து அடித்து உடச்சி தும்சம் பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் பார்க்கப்படுது. ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி ஒரு மிக முக்கியமான மீட்டிங் ஒன்று ஈரான் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தான் ஜேசிபிஓஏ ஒப்பந்தம் அப்படிங்கிறது. யுரேனியத்தினுடைய அளவு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வச்சுக்கலாம், எவ்வளவு அணு ஆயுதங்களை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஈரானுக்கு இருக்குது. ஸோ ஈரான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான ஆயுதங்களை தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜேசிபிஓவினுடைய ஒப்பந்தம். இந்த ஜேசிபிஓ ஒப்பந்தத்தை கையெழுத்து வந்து ஏற்கனவே போடப்பட்டது, அது அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் அதை புதுப்பிக்கிறதுக்கான வேலையை தான் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி ஈரான் வந்து ஜெனீவாவில் போய் இந்த மீட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. அவங்க யார் கூட பேச போகிறாங்க அப்படின்னா யூரோப்பியன் யூனியன், பிரான்ஸ், ஜெர்மனி நாட்டு தலைவர்கள் வந்து வரப்போகிறாங்கங்கிறாங்க. ஸோ ஈரான் மறுபடியும் அடிபணிந்து இந்த யூரோப்பியன் யூனியனுடைய கால்களில் போய் விழப்போகுதா அப்படிங்கிற கேள்விகளை தான் இப்போ மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேஜ். இப்போ வரக்கூடிய ஆண்டுகளில் போர் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய வேலையில் ஈரான் ஈடுபடுவதை தடுப்பதற்காக அமெரிக்கா மேற்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ராஜதந்திரமாக இது பார்க்கப்படுது. ஒரு நாள் தானே ஆச்சு, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய மறுபடியும் அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வீரர்கள் வந்து ரஷ்யாவை பார்த்து கேட்குற அளவுக்கு ஒன்றாந்தேதி கூட லீவ் விட மாட்டீங்களா அப்படிங்கிற அளவுக்கு தான் அட்டாக் இருக்குது. ரஷ்யாவினுடைய நூற்றி பதினோரு ட்ரோன் அண்ட் மிசைல் வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் பன்னிரெண்டு ரெசிடென்ட்ஸ் அண்டு ரெண்டு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் மேலே அட்டாக் நடத்திருக்காங்க. அறுபத்தி மூணு வந்து சக்ஸஸாக போய் அட்டாக் பண்ணிருச்சு. இதில் நாற்பத்தி ஆறு உக்ரைனுடைய அமெரிக்கா கொடுத்தாங்களே அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதன் மூலியமாக அது ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் வந்து இப்போ தான் வந்து இஷ்யூ பண்ணாங்க. யாருக்கு? உக்ரைனுக்கு அமெரிக்கா. ஸோ இதை பார்த்து பொருட்டி கோபமான russia வந்து இந்த அட்டாக்கை வந்து உக்ரைன் மேலே நிகழ்த்தியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பொய்யான ட்ரோன்களை பறக்க விட்டு உக்ரைனுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் காலி பண்ணக்கூடிய வேலையை russia செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் பல தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். china வில் ஒரு ஹேக்கர் இருக்கார். அந்த ஹேக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இணையதளங்களை முடக்கி வச்சுருக்காரு. அதுவும் அமெரிக்கா அவருடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு இல்லை, ஆனால் அவரை பற்றிய தகவலே கிடைக்காம இருக்குது. அதனால் அவரை பற்றிய தகவல் யாருக்கேனும் தெரிந்தது அப்படின்னா, சீனாவினுடைய ஹேக்கரை பற்றிய தகவல் தெரிஞ்சதுன்னா ஒரு கோடி டாலர் வந்து உங்களுக்கு பரிசாக கொடுக்கும். இது மிகப்பெரிய அளவிலான ஆஃபர். இவ்வளோ பெரிய ஆஃபரை வந்து அமெரிக்கா கொடுத்துருக்கு. பட் அந்த சைனாவினுடைய ஹேக்கர் யார் அப்படிங்கிறத ஃபோட்டோவும் வெளியிட்டிருக்காங்க. பட் அவரை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பை அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான நபர்களாலேயே செய்ய முடியலைங்கிறாங்க. ஸோ அப்போ china கெட்டிக்காரங்களா அப்படின்னு கேட்டால் அந்த ஒரு நபர் கெட்டிக்காரராக இப்போது அமெரிக்காவால் பார்க்கப்படுறாங்க. இன்னொரு புறம் china மாதிரியான கண்ட்ரிஸ் வந்து ஏற்கனவே ஆயிரக்கணக்கான இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அணைகள் வந்து china வில் இருக்குது. ஆனால் இப்போ புதிதாக பிரம்மபுத்திரா நதி குறுக்கே வந்து ஒரு பெரிய அணை ஒன்று சீனா வந்து கட்ட போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இதனால் ஏகப்பட்ட பூட்டான், பாகிஸ்தான், இந்தியா உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே பாதிக்கப்படும்னு தெரிஞ்சால் கூட இந்த பிரம்மபுத்திரா நதி அருகே வந்து ஒரு பெரிய டேம் ஒன்று கட்ட போகிறாங்களாம். உலகத்தினுடைய மிகப்பெரிய டேம்லாம் வந்து china வில் தான் இருக்குது. அவ்வளோ அணைகள் வந்து கட்டி வச்சுருக்காங்க. நதி நீரை வந்து பயன்படுத்துகிறாங்க தெளிவாக. இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வீணாக கடலில் கிடக்கிறத தடுக்கணும் அப்படிங்கிறது தான். நதியினுடைய போக்கு அப்படிங்கிறதே கடலை தேடி போகிறது தான். அதை தடுக்கிறதுக்கு உனக்கு யாரா உரிமை கொடுத்தது அப்படின்னு சீனாவை பார்த்து இந்தியா என்ன கேட்காம தான் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் அவங்க பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு தலைவலி ஏற்படுத்தியிருக்கு. இது பத்தாதுன்னு taiwan ஐ வேற கைப்பற்றுவோம் அப்படின்னு china எடுத்திருக்கக்கூடிய இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் பாருங்கள்ல, அது ரொம்ப உலகத்தையே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வைக்கிது. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவை எரிச்சல் அடைய வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய கருத்து கணிப்புகளில் மிக முக்கியமானது இந்த ஆண்டு அழிவுக்கான ஆண்டாக இருக்க போகிறது அப்படிங்கிற கணிப்பு தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொரோனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய நோய் தொற்று உலகத்தையே தாக்கும் அப்படின்னு கணிச்சு சொன்ன முப்பத்தெட்டு வயதான நிக்கோலஸ் அப்படிங்கிற நபர் வந்து இந்த கணிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அவர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உலகத்தில் மக்கள் தொகை அப்படிங்கிறது பெரிய அளவில் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இது ஆய்வுகள் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசியில் வெளியான அமெரிக்காவினுடைய ஆய்வு அப்படிங்கிறது ஒரு நொடிக்கு இரண்டு பேர் வந்து இறந்து போயிட்டுருப்பாங்க ஒவ்வொரு கண்டத்துலையுமே அப்படிங்கிற செய்தி. இது மாதிரியான கணிப்புகள், இது மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடியது தான். ஆனால் அந்த கணிப்புகளுக்கு அப்பாற்பட்டு விதியை மதியால் வென்று ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகம் அமையும்னா போரற்ற சூழ் தே சூழல் தேவை. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வந்து ஒவ்வொரு நாடுகளும் உருவாக்கணும் அப்படிங்கிறத தான் அந்த நாட்டினுடைய தலைவர்களுக்கு நம்மளும் வேண்டுகோளாக விடுக்க வேண்டிய தேவையும் இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.